Hi friends, welcome to my channel. சட்டுன்னு ஒரு சமையல் செய்யலாம் வாங்க. இப்போ நாம் வீடியோவில் பார்க்க போகிறது கிராமத்து முறையில் செட்டிநாடு குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாயை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சீரக மிளகு, பட்டை, லவங்கம், மல்லி விதை, பிரிஞ்சி இலை, சோம்பு, கசகசா. மட்டன் அரை கிலோ எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் இல்லாமல் மல்லி விதை வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம், மிளகு இதையும் நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு, பட்டை, லவங்கம், கசகசா இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் வணக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும் சே சேர்த்துக்கோங்க. அதுலேயே பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆற விட்டோன்னே அதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச காஞ்ச மிளகாயை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பூண்டு, இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் முழுசாக தான் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நூறுலேருந்து நூற்று நூற்றம்பது கிராம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌனாக வணங்கணும். மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கறி மசால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு வணக்கி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி விடுங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை ஒரு அரை கிலோவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா வணங்கணும். இப்போ நல்லா மட்டன் வணங்கிச்சு பாருங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் வணக்கி அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்க்குற வரைக்கும் kulambu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ஊற வச்சு அரைச்ச காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நல்லா கலர்ஃபுல்லான கிரேவி கிடைக்கும் பாருங்கள். இப்போ மட்டன் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வணங்க விடுங்க. இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வணங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வைங்க. மட்டனுங்கிறதுனால கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. செட்டிநாடு மட்டன் kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மட்டன் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ ரொம்ப டேஸ்டான செட்டிநாடு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு மட்டன் கிரேவி டிஃபன் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.